அடுத்தபடியாக சேலத்தை சார்ந்த முஹம்மது இலியாஸ் அதாய் அவர்கள் நமக்கு மத்தியில் இந்த இணையதளத்தின் ஆபத்துகளை பற்றி நமக்கு மத்தியில் விரிவுரையாக பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மா பாத், கலல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், குல்லில் முஃமினாத்தி யக்லுன்ன அப்சாரஹுன்ன. சதகல்லாஹு லதீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையை கொண்டு அல்லாஹ் ரஹ்மான் நம்ம அத்துணை நபர்களையும் இந்த அற்புதமான ஒரு அரங்கேற்றத்தில் அமர வைத்து மாணவர்களுடைய பல்வேறு கருத்துக்களை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு முன்னால் ஒரு சில விஷயத்தை மட்டும் கூறி விடைபெறுவேன். அந்த ஒரு சில விஷயம் என்னவென்றால், இந்த சூழ்நிலையில் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எந்த ஒரு விஷயத்தை பின்பற்றாங்கன்னா, அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயத்தை பின்பற்றாங்களோ இல்லையோ, அவங்களுடைய நஃப்ஸு எதை சொல்லுதோ அதை பின்பற்றுறாங்க. உங்களுக்கு முன்னால் ஒரு மூன்று விஷயத்தை கூறி நான் என்னுடைய உரையை ஆரம்பிப்பேன். அது என்னன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு நபர், இந்த டீனேஜ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த டீனேஜுடைய வயசில் ஒருத்தன் எதை விதைக்கிறானோ அதுதான் அவனுடைய முப்பதாவது வயசுலாக இருக்கட்டும், நாற்பதாவது வயசில் இருக்கட்டும், அவனுடைய மவுத்து வரைக்கும் அந்த டீனேஜில் அவன் எதை விதைக்கிறானோ அதுதான் அவனுக்கு பிற்காலத்தில் உதவி என்பதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு நபர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு மூன்று விஷயம் அவன்கிட்ட இருந்துச்சுன்னா, அவன் எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவன் ஆசைப்படுறானோ அது எதுவும் அவனுக்கு கிடைக்காது. அவன் எதன் பக்கம் போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அது அவனுக்கு கிடைக்காது. உதாரணமாக அவங்கள்ட்ட சொல்லணும்னா, ஒருத்தர் அல்லாஹ் ரொம்ப நேசிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான், ரசூலுல்லாஹ் அதிகமாக நேசிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான், அது எதுவுமே அவனுக்கு கிடைக்காது. இமாம்கள் எழுதுகிறார்கள், அந்த மூன்று விஷயத்துல முதலாவது விஷயம் ஷஹவாத்துன்னு எழுதுகிறாங்க. இந்த மனோ இச்சைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மனோ இச்சை யார்கிட்ட இருக்குதோ அவனுடைய வாழ்க்கையில் அவன் எந்த விஷயத்தை நாடுறானோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறானோ அவனால் அது சரிவரையாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக சொல்கிறாங்க, அல் ஜுஜ ஜுலசா உசூ, ஒரு வாலிபனாக இருக்கக்கூடிய நபர் அவனுடைய தோழமையை, அவனுடைய நண்பர்களை எவ்வாறு அவன் தேர்ந்தெடுக்கிறான் என்ற கருத்தில் விஷயத்தில் நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். யாரை நம்ம நண்பராக தேர்ந்து கொள்ளணும், யாருடன் நம்ம நம்முடைய தோழமையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல. மூன்றாவதாக சொல்கிறாங்க அல் இஷ்ராஃபுல் வக்து, ஒருத்தவனுடைய நேரத்தை செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் எந்த ஒரு கட்டாயம் அவன்கிட்ட இருக்காது. அவன் செய்யக்கூடிய அந்த செலவு தேவையில்லாத விஷயத்தில் அவன் செலவு செய்வான். அப்போ இந்த மூன்று விஷயம் எதில் கட்டுப்படுதுன்னா நம்ம நல்லா கவனிக்கணும். நம்ம அனுதினமும் நம்மளுடைய வாழ்க்கை எதில் அதிகமாக கழிக்கிறோமோ, நம்மளுடைய நேரத்தை நம்ம எதில் அதிகமாக கழிக்கிறோமோ, உதாரணமாக சொல்லணும்னா நம்மளுடைய வாழ்க்கையில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம பார்த்தோன்னா நம்ம நே நேரத்தை அதிகமாக இந்த இன்டர்நெட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் தான் நம்ம கழிக்கிறோம். இதுதான் உண்மை. ஒருத்தனுக்கு மனோ இச்சை எங்கேருந்து வருது? அவன் பயன்படுத்தக்கூடிய அந்த இன்டர்நெட் என்கின்ற உலகத்தில் அவன் நல்ல விஷயத்தை பார்த்து அவன் வளர்ந்தான்னு சொன்னால் அவனுக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். அந்த இன்டர்நெட்டில் அவன் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்தான்னு சொன்னால் அவனுக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். ஒருத்தன் நேரத்தை செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் சும்மா உட்காந்து எப்பெல்லாம் அவனுக்கு நேரம் ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் உட்காந்து அவன் இன்ஸ்டாவில் ரீல்ஸை பார்க்குறதும் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுறதும் ஷார்ட்ஸை ஒருத்தன் பார்க்குறதுமா இருந்துச்சுன்னா அவனுடைய நேரம் ஒருபோதும் நல்ல முறையில் செலவிடப்படாது என்பதாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த வாலிப பருவம் இருக்குதே, இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, நாளை மறுமையில் நிழலே இல்லாத அந்த நாளில் ஒரு மூ ஏழு நபர்கள் அல்லாஹினுடைய அரிசினுடைய நிழலில் இருப்பாங்க. மாணவர்கள் நல்லா கவனிங்க, நாளை மறுமையில் அந்த அரிசினுடைய நிழலில் ஏழு பேர் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் அந்த ஏழு பேரை சொல்லும்போது சொல்கிறாங்க, ஷாபுன், ஒரு வாலிபன். எப்படிப்பட்ட வாலிபன் நாளை மறுமையில் அல்லாஹுடைய நிழல்ல, அரிசியுடைய நிழல்ல இருப்பார்? ஷாபுன், ஒரு வாலிபன், நஷாஃபி இபாதத்தில்லா, அவனுடைய வாழ்க்கையை, அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை, அவன் அறுபது கான் ஒரு டீனேஜுடைய வாழ்க்கையை அல்லாஹுடைய பாதையில் யார் செலவு செய்கிறாரோ அந்த ஒரு நபர் நாளை மறுமையில் அல்லாஹுவினுடைய அரிசினுடைய நிழல்ல இருப்பார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த வாலிப பருவம் என்பது ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த வாலிப பருவத்தை நம்ம எப்படி க கொண்டு போகிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய ஃப்யூச்சருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நம்மளுடைய குழந்தைகள் தாய்மார்கள்னா அதிகமாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என்னன்னா, நம்மளுடைய குடும்பத்தில் நம்ம வீட்டில் ஒரு காலம் இருந்தது, நம்முடைய குழந்தை சாப்பாடு சாப்பிட்லன்னா அவங்க பயப்படுத்தி சாப்பிட வைக்கக்கூடிய ஒரு காலம் இருந்தது. நம்ம குழந்தை சாப்பிட்லன்னா உன்னை அத்தாட்ட சொல்லிடுவேன், உன்னை அண்ணன்ட்ட சொல்லிடுவேன், மாமாட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி பயப்பட்டு சாப்பாடு ஊட்டிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் ஓப்பனாக சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய சமுதாயம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு வயசு குழந்தை சாப்பாடு சாப்பிடும்போது அழுதா அதுக்கு முன்னாடி போய் ஃபோன் இப்படி வச்சிடுறாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், அதுக்கு என்ன தெரியும்? யூடியூப்பை அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த குழந்தை அதுக்கு தெரிஞ்ச டோரா புஜ்ஜியோ ஏதோ பார்க்குது, இவங்க போடுறாங்க, பொம்மையை போடுறாங்க, அந்த குழந்தை பார்த்துட்டு சிரிச்சிட்டு சாப்பிடுது. சரி, இந்த குழந்தை இப்படி சா- பார்த்துட்டு உன் சாப்பாடு சாப்பிடுது, இதோட நிலை ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்? ஒரு வயசில் அந்த குழந்தை எந்த விஷயத்தை செய்யுதோ அதே விஷயம் தான் பத்து வயசுல செய்யும். இப்போலாம் எதுவும் நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய நபர்கிட்ட தான் இந்த ஃபோனை போய் நீங்கள் தந்தீங்கன்னா யூஸ் பண்ணுவான்னு இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூணு வயசு இருக்கக்கூடிய குழந்தை இந்த ஃபோன் நீங்கள் தந்தாலும் இந்த ஃபோனில் என்னென்ன விஷயம் இருக்குதோ யூடியூப்பில் போய் அதுக்கு என்ன தேவையோ அது போட்டு பார்க்குது. ஒருத்தனுக்கு பொம்மை சேனல் வேணும்னா யூடியூப்பில் போய் கார்ட்டூன் போட்டு பார்க்குது. மூணு வயசு இருக்கக்கூடிய குழந்தையோட நிலையை நான் சொல்கிறேன். சரி, இந்த மூணு வயசு குழந்தையோட நிலை எப்படி இருந்துச்சுன்னா இந்த பதினஞ்சு வயசுடைய குழந்தையோட நிலை எப்படி இருக்கும்? இந்த இர இருபது வயசு இருக்கக்கூடிய வாலிபனுடைய நிலை எப்படி இருக்கும்? இப்போ இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் நம்முடைய வீட்டில் நம்மளுடைய குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதை வைத்து தான் அவருடைய பிற்காலத்தில் அவங்க நல்ல முறையில் வருவாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாலிபர் ஆண்களுக்கும் இருக்கட்டும் பெண்களுக்கும் இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் செஞ்ச நசீஹத்திலே பெரிய ஒரு நசீஹத்துனா இதுதான், அட்வைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இப்னு அப்பாஸை பார்த்து, யா குலாம், என்னுடைய குழந்தையே, நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம எப்படி கூப்பிடுவோம்? நம்மளுடைய குழந்தையன்னு சொல்லி பாசமாக கூப்பிடுவோம். அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த குழந்தைய பாசமாக யா குலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய வினோ தஃசீரில் எழுதுறாங்க, ஷரஹில் எழுதுறாங்க. அந்த ஹதீஸை எப்போ ரசூலுல்லாஹ் இப்னு அப்பாஸை சொன்னாங்களோ, சரியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்கின்ற சஹாபியுடைய வயசு ஏழு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா ஒரு இருபது வயசு இளம் வாலிபண்ட போய் சொல்லியிருக்கலாம்.
ஒரு முப்பது வயசு நபர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னது ஒரு ஏழு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வாலிபன்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சின்ன குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, யா குலாம், என்னுடைய குழந்தையே, இன்னி உஅல்லிமுக பி கலிமாத்தின், நான் உனக்கு சில வார்த்தையை கற்றுத்தரேன், நான் உனக்கு சில வார்த்தையை கற்றுத்தரேன். நம்மளாம் குழந்தைக்கு கிஃப்ட் தர மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் உனக்கு சில வார்த்தையை கற்றுத்தரேன். அது என்ன வார்த்தைனா, இஹ்ஃபதில்லா, நீ இந்த உலகத்தில் வாழ்ந்த அனைத்து காலமும், வாழக்கூடிய அனைத்து காலமும் அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ சரிவரையாக ஏற்று வாழு. அல்லாஹ் தாலாவுடைய உனக்கு தந்த அந்த ஐந்து வக்து தொழுகை நீ சரியா தொழுகு. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி நீ செஞ்சினா இஹ்ஃபதுக, அவன் உன்னை பாதுகாப்பான். உனக்கு ஒரு கஷ்டம்னா அவன் வருவான். உனக்கு ஒரு கஷ்டத்துல நீ இருந்தீன்னா அல்லாஹ் தாலா குரல் தருவான். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதாக ரப்புல் ஆலமீன் நான் இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் தாலா குரல் தருவான். இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லி நானும் முடிச்சுக்கிறேன். என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. அது என்ன ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது. அதில் முதலாவதாக விஷயத்த சொல்றாங்க. என்னது? நம்ம எல்லாத்துக்கும் இந்த வயசான நிலை வரும் கண்டிப்பா. ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு அந்த நிலை வரும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நபர் அந்த அறுபது வயசு உனக்கு வருவதற்கு முன்னால் உனக்கு இந்த வாலிப பருவம் தரப்பட்டிருக்குல்ல, இந்த வாலிப பருவம் நம்மளுக்கு தரப்பட்டிருக்குல்ல, இந்த வாலிப பருவத்தை நீ சரிவரையாக பயன்படுத்திக்கொள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் இந்த வாலிப பருவத்தை சரிவரையாக பயன்படுத்தினான்னு சொன்னா, இந்த டீனேஜை சரியா பயன்படுத்தினான்னு சொன்னா, அவனுடைய வாழ்க்கையில அவன் எந்த விஷயத்தை அவன் ஆசைப்படுறானோ, எந்த விஷயத்துல அவனுடைய ஆசை இருக்குதோ, உதாரணமாக அல்லாஹ் ரசூல் மேல அவனுடைய முஹப்பத் இருக்குது, சரிவரையாக தொழுகணும்னு சொல்லி அவனுடைய எண்ணம் இருக்குது, அந்த அனைத்து விஷயமும் அவன் செஞ்சானே ஆனால் அல்லாஹ் தஆலா அவனுடைய கூலியை தருவான் என்பதாக இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மவர்களுக்கு தெரிய வருகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த வாலிப பருவத்தை நம்ம எப்படி கழிக்கிறோன்ற வச்சு தான் நம்மளுடைய பிற்காலம் சீதேவியா நாம் இருப்போமா இல்லை மூதேவியா நம்ம போயிடுவோமான்றது இந்த ஒரு பதினஞ்சு இருபது வயசுல நம்ம எப்படி கட்டுக்கோப்பாக இருக்கிறோமோ அதை வைத்து தான் நம்மவர்களுடைய வாழ்க்கை நிலையிடப்படும் என்பதாக நம்மவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி தெரிஞ்சு விடு, என்னுடைய திரைக்கு என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுறேன். இந்த வாலிப பருவத்தை நம்ம சரிவரையாக பயன்படுத்தணும். இந்த டீனேஜ் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். யார் இந்த டீனேஜை தவறான வழியில் பயன்படுத்துகிறாங்களோ, ஷஹவாத் மனோ இச்சையை கட்டுப்பட்டு வாழ்கிறாங்களோ, அவனுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை கட்டுப்பட்டு வாழ்ந்தானா கண்டிப்பாக அவனுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்காது. இதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் நம்மவர்களுடைய குழந்தையை நம்ம எவ்வாறு வளர்க்க வேண்டும், அந்த சின்ன குழந்தையை எப்படி நாம் வளர்க்கணும்னு சொல்லி நம்மவர்களை அதிகம் அதிகமாக தெரிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோர் ரஹ்மான் நம் அத்துணை நபர்களுக்கும் தருவானாக என்கின்ற வார்த்தையோடு உங்கள் அத்துணை நபர்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுகிறேன். வ ஆஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.